ரோமர் ரெண்டாம் அதிகாரம், ரோமர் ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ரோமர் ரெண்டு பதிமூன்று. நம்ம சத்தியத்தை எவ்வளவு சத்தியம் எவ்வளவு சத்தியம் கேட்கிறோம், அந்த சத்தியத்தின்படி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. நியாயப்பிரமாணத்தை கேட்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் அல்ல. நீ எவ்வளவு சத்தியத்தை ஆலயத்துக்குள்ள இருந்து கேட்டாலும் நீ நீதிமான் அல்ல சொல்லிட்டார். நீ நீதிமான் அல்ல. நியாயப்பிரமாணத்தின் படி செய்கிறவர்களே நீதிமான்களாக்கப்படுவார்கள். நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்கள் தான் நீதிமான்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீ கேட்டுக்கிட்டு ஃபுல்லா ஆலயத்துல போயிருந்துட்டு சோத்திரம் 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 நீ மணிக்கூர் கணக்குல நீ சோத்திரம் சொல்லிக்கிட்டு உன் கிரியை சரியில்லைன்னா நீ என்ன நீ என்ன கிரியையில இருக்கிற நீ என்ன கிரியையில இருக்கிற நீ தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்ப என்று கனவுல கூட காணாத. கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பது என்னுடைய சித்தமா இருக்கிறது. நீ மணிக்கூர் கணக்குல போயிருந்து மணி ஆலயத்துல போயிருந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு மணிக்கூர் கணக்குல வேதத்தை நான் படிக்கிறேன், நான் மணி அப்படி இப்படி இப்படி எல்லாம் நீ சொன்னா அதெல்லாம் உன்னை பரலோக ராஜ்யத்துக்குள்ள கொண்டு போகாது. அதெல்லாம்.